அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
வெள்ளை துணியை சும்மா வெள்ளையாக துவைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எப்படி தான் நம்ம தேய்ச்சாலும் நம்ம வெள்ளை துணி மட்டும் வெள்ளையாகவே ஆகாது. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களா நீங்களா? என்ன மாதிரியே நான் கற்றுக்கிட்ட டிப்ஸ் தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல வந்திருக்கேன். டிப் நம்பர் ஒன், நம்ம ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி முக்கியம். அதனால் தண்ணி பிடிச்சிக்கணும். தண்ணி பிடிச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, அதாவது சோட்டா மாவு, அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் லெமனு, சாரி ஒரு ஸ்பூன் இல்லை, அதாவது ஒரு லெமன் போதும். நான் வந்து இன்றைக்கி கம்மியாக ஒரு ஷர்ட்டும் ஒரு ட்ரௌசரும் அந்த மட்டும் தான் துவைக்க போகிறேன். அதனால எனக்கு அந்த லெமன் போதும். அந்த லெமனை புழிஞ்சிட்டு அதை வந்து நம்ம தூக்கி போட்டுறக்கூடாது, அதை பத்திரமா வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்கூல் பசங்க இந்த ட்ரௌசரை எந்த அளவுக்கு நாசம் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்ட்டு. ஸோ இதை நம்ம எப்படி சூப்பராக துவைக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொதல் ஒயிட் ஷர்ட்டு, ஒயிட் ஷர்ட்டை நீங்கள் பார்த்தாலே தெரியும், சும்மா அதில் ஊற வச்சு எடுத்தவொன்னுமே சும்மா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் எங்கெங்கெல்லாம் கரை இருக்குதோ அந்தந்த இடத்துல மட்டும் நான் கொஞ்சம் லெமனை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி சும்மா தேய்ச்சோடனே எல்லா அழுக்குமே ஓடி போயிடுச்சு. அப்புறமா நம்ம எப்போவுமே துவைப்போம்ல, டெய்லி கொஞ்சம் சோப் போட்டு குமுக்கி விடுவோம்ல, அதே மாதிரி நம்ம லைட்டாக சோப்பு போட்டு குமுக்கி விட்டால் போதும். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அடுத்தது என்ன துவைக்க போகிறோன்னா நம்ம ஸ்கூல் பசங்களோட ட்ரௌசர். இதை ஊற வைக்கும் போது எவ்வளோ அழுக்கு இருந்ததுன்னு நீங்களே பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், சுத்தமாக அழுக்கில்லை. நம்ம அடுத்த டிப்புக்கு போவோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வேறு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு நம்ம துணி பவுட்ரு யூஸ் பண்ணுவோம்ல, எந்த துணி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம துணி பவுட்ரு. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் பார்த்துருப்போம். அதாவது என்னென்னா படிகாரக்கல்ல தூள் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருப்போம். அந்த தூளை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் யூஸ் பண்ண போகிறோம். இதை என்ன பண்ண போகிறோம், நல்லா ஊற வச்சுருவோம். ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊற வைக்கணும். இந்த ஷர்ட்டு ரொம்ப அழுக்காக இருந்துச்சு, ஸோ நான் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சேன். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மேலே ப்ளீச்சிங் பவுட்ரு இருக்கும்ல, நம்ம டாய்லெட் கழுவெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு நல்லா நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சோம்னா சட்டை பளிச்சுன்னு ஆகிடும். டிப் நம்பர் த்ரீ, நான் வந்து இந்த டிப்பை வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே செஞ்சு காட்டுறேன் பாருங்களேன். ஒரு பென் எடுத்து அது அந்த கரெக்டாக அந்த பொம்மையாண்ட வந்து கிறுக்கிக்கிறேன். என்கிட்ட ரீஃபில் பென் இல்லை, நீங்கள் ஜெல் பெனில் தானே கிறுக்குனீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க. எந்த பெனில் கிறுக்குனாலும் சூப்பராக கரை போயிடும். அது மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஹார்பிக் இருக்கும்ல, நம்ம வீட்டு டாய்லெட் கழுவுறது, அந்த ஹார்பிக்கை எடுத்து கொஞ்சமாக லைட்டாக ஊற்றிக்கோங்க. ஹார்பிக்கை வந்து இந்த லப்பர் கிளாத்து, காட்டன் அந்த மாதிரில மட்டும் தான் யூஸ் பண்ணணும். மெலிசாக வர்றது இந்த பாலிஸ்டர் அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. காட்டனு, லப்பர் கிளாத்து அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணால் எதுவும் ஆகாது. ஸோ இப்போ பாருங்கள், அந்த பெண்ணு நம்ம கிறுக்குன இடத்துல இடமும் தெரியல, நம்ம கிறுக்குன தடமும் தெரியல, அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம அடுத்த டிப் ஒன்று யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, இந்த டிஷர்ட்டில் கீழே பாருங்கள், Raasi Galata like shares and சப்ஸ்கிரைப்னு நம்ம எழுதிக்கிறோம்.
அது மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ப்ரஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல டூத் பேஸ்ட், அந்த டூத் பேஸ்ட்டை வச்சு நம்ம சூப்பராக அந்த கரையை எடுத்துடலாம். ரவோன்னு டூத் பேஸ்ட் போட்டு நம்ம தேய்ச்சோம்னா அந்த கரை இருந்த இடமே தெரியாத புதுசு போல் மாறிடும். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டு குட்டி பசங்க எதனா ட்ரெஸ்ஸில் கரை பண்ணிட்டாங்களோ, ஸ்கூல் யூனிஃபார்மில் இந்த மாதிரி கரை பண்ணிட்டாங்களோ, நீங்கள் இந்த டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ட்ரெஸ் எப்போவுமே புதுசு போலவே இருக்கும். இது போல் நிறைய வீடியோவுக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எல்லா துணியும் காய வச்சுட்டேன் பாருங்களேன். எந்த துணியிலாவது ரவை கரை தெரியுதாண்டு சும்மா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு.